அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூரை அடுத்த கண்டராதீர்த்தம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் வேதியராஜ், வயது ஐம்பத்தி மூணு. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மகள்தான் லாரா, வயது இருபது. இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இந்த நிலையில்தான் வேதியராஜ் எலும்பு முறிவு சிகிச்சைக்காக கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இவரை உடனிருந்து கவனிப்பதற்காக அவரது மனைவி மற்றும் மகனான லாரா கடந்த மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று வந்திருக்கிறார்கள். மறுநாள் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை அதிகாலை ஐந்து மணி அளவில் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கழிவறைக்கு லாரா சென்றிருக்கிறார். உடன் சென்ற அவரது தாய் வெளியே காத்திருந்தார். அப்போது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியை மேற்கொள்ள கழிவறைக்குள் சென்றுள்ளனர். அங்குள்ள ஒரு கழிவறையை சுத்தம் செய்ய திறக்க முயன்றபோது அதை திறக்க முடியவில்லை. உள்ளே ஆள் இருப்பார்கள் என்று கருதினார்கள். ஆனால் நீண்ட நேரமாகியும் திறக்காததால் கதவையும் தட்டினர். உள்ளிருந்து எந்த பதிலும் வராததால் சந்தேகமடைந்த தூய்மை பணியாளர்கள் இது குறித்து மருத்துவமனை டாக்டர்களிடம் கூறினர். தொடர்ந்து மருத்துவமனை புறக்காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அங்கு வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது லாரா ரத்தம் தேய்ந்த ஆடையுடன் லேசான மயக்க நிலையில் இருந்தார். மருத்துவமனை ஊழியர்களும் போலீசாரும் உடனே அவரை சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். இந்த நிலையில்தான் கழிவறையை சோதனை செய்தபோது கழிவறை கோப்புக்குள் திணித்த நிலையில் பச்சிளம் பெண் சிசு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த தூய்மை பணியாளர்கள் அதனை டாக்டரிடமும் தெரிவித்துள்ளனர். இது பற்றி அரியலூர் நகர போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் கழிவறை கோப்பை கோப்பையை உடைத்து குழந்தையின் உடலையும் எடுத்தனர். இதையடுத்து சிசுவின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. இதற்கிடையே லாரா அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது அங்கிருந்தவர்கள் அவரை மடக்கி பிடித்து போலீசிலும் ஒப்படைத்தனர். அவர் உடல் பாதிக்கப்பட்டிருந்ததால் போலீசார் அவரை உடனடியாக பழைய அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் பிரசவ வார்டிலும் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அரியலூர் நகர போலீசார் லாராவிடம் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். இது குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், திருமணமாகாத லாரா எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறார். இது பெற்றோருக்கு தெரியவில்லை. இந்த நிலையில்தான் தந்தையை கவனிக்க வந்தபோது லாராவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதால் கழிவறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவருக்கு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. பின்னர் அந்த குழந்தையை கழிவறையின் கோப்பையில் திணித்து கொன்றிருக்கிறார். லாரா கழிவறைக்கு சென்றபோது அவரது தாயும் உடன் சென்றிருக்கிறார். அவர் சுமார் மூன்று மணி நேரம் வெளியே காத்திருந்தார். ஆனால் அவர் மகளை தேடி கழிவறைக்கு செல்லாதது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மகள் கர்ப்பிணியாக இருந்தது அவருக்கு தெரியுமா? சிசுவை கொல்ல அவரும் உடந்தையாக இருந்தாரா? லாராவின் கர்ப்பத்திற்கு யார் காரணம்? அவரை கர்ப்பமாக்கியது யார்? இது முறை தவறிய உறவால் பிறந்த குழந்தையா? கள்ளக்காதலினால் பிறந்த குழந்தை என்பதால் தான் அதனை அவர் கொலை செய்தாரா?
பிறந்தது பெண் குழந்தை என்பதால் அதனை அவர் கொலை செய்ததா உள்ளிட்ட பல கோணங்களில் தற்போது போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தனக்குத்தானே குழந்தையை பெற்றெடுத்து அதனை கழிவறை கோப்பையில் அழுத்தி இளம்பெண் கொலை செய்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உடல் முழுவதும் உள்ளே செல்லாததால் குழந்தையின் கால்கள் வெளியே தெரிந்ததால் இளம்பெண் தற்போது போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். இளம்பெண்ணின் இந்த செயலால் அரியலூர் பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.